அறியப்படுவது வெளியரங்கமாக்கப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள். அல்லேலூயா. ரோமருக்கு நிருபம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் வாசியுங்கள். ரோமர் 1:19. ரோமர் 1:19.
தேவனை குறித்து அறியப்படுவது
தேவனை குறித்து அறியப்படுவது வெளிப்பட்டிருக்கிறது.
அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அது அவர்களுக்கு வெளிப்படுத்தி.
தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்.
எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய
எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தெய்வத்துவம், பிதா தத்துவம், குமார தத்துவம் எல்லாம் தெய்வத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும்.
அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள்
ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை.
இடம்.
தேவனுடைய நித்திய வல்லமை, தெய்வத்துவம் என்பவைகளை தேவன் சிருஷ்டியின் மூலமாய் வெளிப்படுத்தி வைத்திருக்கிறாராம். அது உலகம் தோற்றம் முதலேயே தெளிவாய் காணப்படுமாம். ஆகவே ஆண்டவரை உண்மையாய் தேடுகிற மக்கள் அவருடைய வெளிச்சத்தை சரியாய் அடைந்து கொள்வார்கள். அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. ஒரே பேரான குமாரன் என்கிறதுக்குள்ள அர்த்தத்தை ஒரு நிழலிலிருந்து உங்களுக்கு வெளிப்படுத்தி பொருளிலே காட்ட விரும்புகிறேன். நம்முடைய செய்தியை நேரத்தில் முடிக்கவும் வேணும், அதனால சற்று வேகமாய் சொல்லுகிறேன். பாருங்கள், தேவன் சந்ததிக்காகத்தான் சாயலின் ரூபத்தை எடுத்திருக்கிறார் என்று சொன்னேன். கடந்த நாளிலே உபாகமம் 32:18 அவர் அப்பாவும் அம்மாவுமாக இருக்கிறார் என்கிறதை கடந்த நாளிலே உங்களுக்கு தெளிவாய் நான் சொன்னேன். உன்னை ஜெனிப்பித்த கண்மலையை நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை மறந்தாய். பெற்றது தேவன், ஜெனிப்பித்தது கண்மலை. மத்தேயு 1:2 ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான். ஆபிரகாம் ஈசாக்கை நேர பெற முடியுமா? சாராள் மூலமாய் பெற்றான். ஈசாக்கு யாக்கோபை பெற்றான், ரெபெக்காளை கொண்டு பெற்றான். அதுபோல ஹல்லேலூயா, பெற்றது தேவன், ஜெனிப்பிக்கிறது கண்மலை, கண்மலை ஆகிய கிறிஸ்து. Praise the Lord. ஹல்லேலூயா. இரு தன்மை, அப்பா அம்மாவுடைய தன்மையை ஆவிக்குரிய சந்ததியை பெற்றெடுப்பதற்காக, மாம்சத்தின் சந்ததி அல்ல, ஆவிக்குரிய சந்ததியை, தேவனுக்கு ஒப்பாக வரக்கூடிய சந்ததியை பெற்றெடுப்பதற்காக தேவன் அப்பா அம்மாவுடைய தன்மையிலே அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். இரு தன்மை, ஒன்று சாயல், இன்னொன்று ரூபம். பாருங்கள், என்னிடத்துல ரெண்டு தன்மை இருக்கிறது. ஒன்று ஆவி, இன்னொன்று சரீரம். இந்த கம்பை கீழே போட்டிருக்கிறேன். இந்த கம்பை எடுப்பதற்கு என்னை தூண்டுவது ஆவி, இதை எடுப்பது சரீரம். அல்லேலூயா.
ஆவி எடுக்க தூண்டுகிறது, ரூபம் அதை எடுக்கிறது. இதே தத்துவம் தான் தெய்வத்துவத்திலே செயல்படுகிறது. நலல்ல அதை உங்களுக்கு சொல்லி பொருளுக்கு உங்களை கொண்டு போக விரும்புகிறேன். ஆதாம் மூலம் ஒரு மனித சந்ததி உலகத்தில் பெருகி அது தெய்வ பக்தி உள்ள சந்ததியா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பின தேவன் சந்ததிக்காக வேண்டி முதல் முதலாக ஆதாமுக்கு உள்ளே இருந்து முதலாவது ஏவாளை பிறப்பிக்கிறார். ஆதாமில் இருந்து ஏவாளை வெளியே கொண்டு வருகிறார். நேற்றைக்கு சொன்ன வெளியே வருகிறது தான் பிறத்தல் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம். இல்லாதது ஒண்ணு பிறக்க முடியாது. தாய் வயிற்றில் ஏற்கனவே இருக்கிற குழந்தை தான் பிறக்க முடியும். இல்லாத ஒன்று பிறக்க முடியாது. வெளியே வருவதைத்தான் பிறத்தல் என்கிற வார்த்தை வெளிப்படுத்துகிறது. அப்படி ஒன்றிலிருந்து ஒன்று வெளியே வந்தால் எதிலிருந்து வெளியே வந்ததோ அது பிதாவாகும். வந்தது குமாரத்துவம் என்கிற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. குமாரன் என்று சொன்ன உடனே அது இரண்டாவது தேவன் இல்லவே இல்லை. அது இரண்டாவது தேவன் இல்லவே இல்லை. அதற்கு வேதம் சொல்லுகிறது, குமாரனானவர் கிறிஸ்துவானவர் அதரிசனமான தேவனுடைய ஆவியான தேவனுடைய ரூபம், தற்சரூபம். ஹல்லேலூயா. இப்ப பாருங்கள், ஆண்டவருடைய திட்டம் ஆதாமுக்கு இருந்து ஒரு மனித சந்ததி பிறக்க வேண்டும். அந்த மனித சந்ததி பிறப்பதற்காக முதலாவது ஒன்றை பிறக்க செய்தார். ஆதாமில் இருந்தே பிறக்க செய்தார் ஏவாள். அல்லேலூயா. ஆதாமும் ஏவாளும் சமம். ஆதாமுக்குள்ளே ஏற்கனவே இருந்தவள் ஏவாள், ஒரே சரீரம். அதுக்கு 50 50 சேக்கல். லேவியராகமம் 27 அதிகாரத்தில் ஒரு பெரிய சப்ஜெக்ட் இருக்குது, அளவு கணக்கு. அதெல்லாம் இப்ப நம்ம சொல்ல முடியாது. ஆகவே ரெண்டு பேரும் சமம். சந்ததிக்காக வேண்டி ஏவாளை எடுத்திருக்கிறார். இப்ப ரெண்டு பேரும் சமம். ஆதாமுக்கு ஏவாள் இல்லாமல் குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆதாமுக்கு ஏவாள் இல்லாமல் சந்ததியை, மனித சந்ததியை பெற்றெடுக்கவே முடியாது. ஆகவே ஆதாம் பெற்றான், ஏவாள் ஜனிப்பித்தாள்.
அந்த மட்டும் க்ளோஸ்ல சாட்டை மட்டும்
Praise the Lord.
அல்ல
ஈசாக்கு பெற்றான், ரெபெக்காள் ஜனிப்பித்தாள்.
சாட்டை விட்டுறலாம், மேட்டரை மட்டும்.
ஆதாம் இல்லாம ஏவாளுக்கு முடியாது, ஏவாள் இல்லாமல் ஆதாமுக்கும் முடியாது. இந்த ஆவியும் தெய்வத்துவத்துல இங்க அவங்க ரெண்டு பேரும் மனுஷன். இந்த மனித சந்ததி எல்லாம் பிளான் தேவ சந்ததி. ஆகவே ஆதாம் இல்லாமல் ஏவாளாலும் முடியாது சந்ததியை பெற, ஏவாள் இல்லாமல் ஆதாமாலும் முடியாது சந்ததி பெற. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாகித்தான் மனித சந்ததியை பிறப்பிக்க முடியும். அல்லேலூயா. ஆகவே ஆதாமுக்கு முதலான ஒரே பேரு ஏவாள். Praise the Lord. ஆதாமிலிருந்து முதல்ல பிறந்தது. பிறகு அடுத்த பேர்கள் எல்லாம் ஏவாளிலிருந்து தான் பிறக்க வேண்டும். ஏவாள் ஆதாமிலிருந்து பிறந்தவள். அடுத்தது பிறந்த காயின், ஆபேல், சேத் எல்லாரும் சாராளிலிருந்து பிறந்தார்கள். இதே தத்துவம் தான் தெய்வத்துவத்திலே நடக்கிறது. இந்த சந்ததியை பெற்றெடுக்க ஏவாள் ரத்தம் சிந்த வேண்டும். பேறு காலத்திலே ஸ்திரீயானவள் தன் ரத்தத்தை இழக்க வேண்டும், ரத்தத்தை சிந்த வேண்டும் ஒன்று. இரண்டாவது, ஸ்திரீயின் வயிற்றிலே தண்ணீர் பையில் இருந்துதான் குழந்தை பிறக்க வேண்டும். அது ஞானஸ்நானத்தை வெளிப்படுத்துகிற ஒரு நலலான தேவனுடைய ரகசியம். ஹல்லேலூயா. மூன்றாவது, பிறந்த குழந்தை இந்த உலகத்திலே ஒரு மனிதனாய் வாழ்வதற்கு உலகத்தின் காற்றை சுவாசிக்க வேண்டும். மூன்று காரியம் நிறைவேறும் போதுதான் அது ஒரு மனித குழந்தையாக முழுமைப்படுகிறது. அல்லேலூயா. ஒரு மனித குழந்தையாக இந்த உலகத்தில் அது வாழத் தொடங்குகிறது. மூன்று காரியம் நிறைவேற வேண்டும். ஒன்று, தாய் ரத்தம் சிந்த வேண்டும். இரண்டாவது, பிள்ளை வெள்ளத்திலிருந்து பிறக்க வேண்டும். மூன்றாவது, குழந்தை தண்ணீரை, காற்றை, இந்த உலகத்தின் காற்றை சுவாசிக்க வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை தேவனுடைய சந்ததியாக, பரலோகத்தின் தேவனுடைய சந்ததியாக, தேவனுக்கு ஒப்பாக மாற்றுவதற்காக இப்படிப்பட்ட பெரிய திட்டங்களை தேவன் வைத்திருந்தாரானால் அவர் எவ்வளவு பெரியவர், அவரை அறிந்து கொள்வது எவ்வளவு பெரிய பாக்கியம். கிறிஸ்தவ மக்கள், இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட மக்கள் எவ்வளவு நன்றியோடு, எவ்வளவு அன்போடு, எவ்வளவு பக்தி வைராக்கியத்தோடு இயேசுவுக்காய் வாழ வேண்டும். ஹல்லேலூயா. இந்த கூட்டத்துக்கு யாரையும் வரவிடாதீங்கன்னு தடுக்கிற பெந்தேகோஸ்து ஊழியக்காரர் சபைகள் எல்லாம் இங்க இருக்குது, மற்ற சபைகளும் இருக்குது. இங்க வந்துடாதீங்க. வந்தா ஒருவேளை இயேசுவை பற்றி நல்லா அறிஞ்சுக்கிடுவீங்க. ஒருவேளை தேவ மகிமையை சுதந்திரிச்சிருங்க, போயிடாதீங்க. நான் அந்தி கிறிஸ்து. நான் யாரு? ஹல்லேலூயா. வேதத்தை அறியாத ஊழியர்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களை பற்றி சொன்னார், தாங்கள் போதிக்கிறது என்ன என்று அறியாதிருக்கிற அறியாதிருந்தும் தங்களை நியாயப்பிரமாண போதகர்களாய் காண்பிக்க விரும்புகிறார்கள். ஹல்லேலூயா. வருத்தப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நேரே ஆவிக்குரிய லைனுக்கு போயிடுவோம். தேவன் ஆவியாயிருக்கிறார். ஆவியான தேவனுக்கு ஒரு தற்ஸ்வரூபம் உண்டு. ஒரு தற்ஸ்வரூபம். ஆதியிலே வார்த்தை, யோவான் 1:1. இதுல வெறும் ரவுண்டா ஒரு சேப்பாது போட்டிருக்கேன். எதுக்காக போட்டிருக்கேன்னா, God is a spirit, God is light. தேவன் ஆவியா இருக்கிறார். யோவான் 4:24. சேரக்கூடாத ஒளியா இருக்கிறார். 1 தீமோத்தேயு 6:16. தேவன் அக்கினியா இருக்கிறார். யாத்திராகமம் 24:17. தேவன் மகிமையா இருக்கிறார். ஒரு மகிமை, குளோரி, மகிமை. 2 நாளாகமம் 7:1-3. ஆனால் அப்படி ஆவியாயிருக்கிற தேவனுக்குள், ஆதாமுக்குள் ஒரு ஏவாள் எப்படி ஆதாமாகவே மறைந்திருந்தாளோ, இவள் வெளியே வருவதற்கு முன்னே He called them Adam. அவர்களுக்கு ஆதாம் என்று பெயரிட்டார். ஹல்லேலூயா. ஒரே பேர்ல ஹல்லேலூயா ஏவாள் உள்ளே மறைந்திருந்த ரகசியம் மனித சந்ததிக்காக ஏவாளை பிரித்தெடுத்தார். அல்லேலூயா. அப்படியே ஆவிக்குரிய தேவ சந்ததி எடுப்பதற்காக ஆதி காலங்கள் முதல் அனாதியாய் மறைந்திருந்த ரகசியம் கிறிஸ்து, மறைந்திருந்த ரகசியம் ஹல்லேலூயா கர்த்தர். அந்த ரூபத்தை தேவன் வெளிப்படுத்தினார். யோவான் 1:1, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. வார்த்தை, ஹல்லேலூயா. அந்த வார்த்தை மனித ரூபத்தை உடையவர், வார்த்தையானவர். அந்த வார்த்தையானவருடைய ஒரிஜினல் குளோரியில அவர் மகிமையின் கர்த்தர், தேவனும் கர்த்தருமானவர், தேவனாகிய கர்த்தர், தேவனும் கர்த்தருமானவர், தேவனாகிய கர்த்தர். எபிரேயர் 1ஆம் அதிகாரத்திலே குமாரனை குறித்த காரியம் முழுமையாக எழுதப்பட்டிருக்கிறது. 1 முதல் கடைசி வரைக்கும் குமாரனை குறித்த காரியம் தான் எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே அவர் பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலம் திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி காலத்திலே குமாரன் மூலமாய் திருவுளம் பற்றினார். இவர் ஹல்லேலூயா
சர்வத்திற்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார்.
சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாய் நியமித்தார்.
இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார்.
இவரை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார். குமாரனை கொண்டு. குமாரன் ஆவியான தேவனுடைய தற்ஸ்வரூபம். குமாரனை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார். ஆதாம் ஏவாளை கொண்டு சந்ததியை பிறப்பித்தார். ஆவியான தேவன் குமாரனை கொண்டு உலகங்களை சிருஷ்டித்தார்.
இவர் அவருடைய மகிமையின் பிரகாசம்,
இவர் அவருடைய ஆவியான தேவனுடைய மகிமையின் பிரகாசமும் ஆவியான தேவனுடைய தன்மையின் சொரூபம், தன்மையின் ரூபம்.
அவருடைய தன்மையின் சொரூபம்.
அல்லேலூயா. பிலிப்பியர் 2:6 சொல்லியிருக்கு, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் கோலம் எடுத்து மனித சாயலாகி மனித ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவை மரண பரியந்தமும் தம்மை தாழ்த்தி ரீமா ஷாலா ஜூலா சகந்தர பௌஷ்யா சிலுவை மரணத்திற்கு தன்னை ஒப்புக் கொடுத்தார்.
அது
அவர் தம்மை தாழ்த்தாமல் இருந்தால் சிலுவையிலே அவர் ஏற முடியாது. அவரை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார்.
இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினால்
சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்குகிறவராய் தம்மாலே தாமே, தம்மாலே தாமே, இவர்தான் கர்த்தர், தம்மாலே தாமே நம்முடைய பாவத்தை போக்கும்
தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பக்கத்தில் உட்கார்ந்தார்.
சுத்திகரிப்பை உண்டு பண்ணி மகத்துவமானவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அல்லேலூயா. அந்த ரூபமானவருக்கு வலது பாரிசத்து புருஷன் என்று வார்த்தை இருக்கு. உடனே அவங்க நினைக்கிறாங்க, தேவன் வேற ஆள் இருக்காரு, இவர் வலது பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆவிக்கு அது வலது பக்கம், அண்ட சராசரத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிற, வானத்தை பூமிக்கு நிரப்பிக் கொண்டிருக்கிற ஆவிக்கு வலது பக்கம் யாது, இடது பக்கம் யாது? யோவான் 1:18, தேவனை ஒருவன் ஒரு காலும் கண்டதில்லை, அவருடைய மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை அவரை வெளிப்படுத்தினார். ஆவிக்கு அது மடி, ஒரு ஆவிக்கு அது மடி. ஆவிக்குரியபடி பார்க்கிறதுக்கு முடியாமல் எழுத்தின்படி அர்த்தம் எடுத்து 2 கடவுள் 3 கடவுள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். The triune God, God all in all. The triunity of God refers to three separate and distinct persons in the Godhead, each having his own personal spirit, body, soul and spirit. 3 பேர் 3 சிங்காசனத்தில் இருக்கிறதாக அல்லேலூயா விளக்கப்பட்டிருக்கிறார்கள். டேக்ஸ் பைபிளை எடுத்து பாருங்கள். பின்னால அந்த பக்கத்தை கரெக்டா ஞாபகம் இல்லை, டேக்ஸ் பைபிளை திருப்பி பாருங்கள். ட்ரையூன் காட், 3 பேர், three individual persons, each having his own personal spirit, body, soul and spirit. ஆவி, ஆத்மா, சரீரம் உள்ள 3 பேர். இது என்ன அக்கிரமம்? இது என்ன அக்கிரமம்? 3 பேர் ஒன்னா இருக்காங்களா? ஹல்லேலூயா.
3 கிளை இருந்துன்னா ஒரு மரத்தை 3 கிளை உள்ள ஒரு மரம்னு சொல்லலாம் நியாயம். 3 கொம்பை பிடிச்சு பார்த்துக்கிட்டு 3 மரம் ஒரே மரமா இருக்குன்னு சொன்னா என்ன அக்கிரமம்? அது குருட்டாட்டம் இல்லையா? Praise the Lord. ஒரே தேவன் 3 மகிமையோடு தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். வாசியுங்கள். ஹல்லேலூயா. ஏசாயா 33:22 வாசியுங்கள்.
கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி,
கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிக்கர், கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார்.
கர்த்தர் நம்முடைய ராஜா.
நம்மை ரட்சிப்பதற்காக நியாயாதிபதினா பிதா. உங்க சாட்டில் எல்லாம் வசனம் கிடக்குது, எல்லாம் எடுக்க நமக்கு நேரம் இல்லை, செய்தியை முடிக்க முடியாமல் ஆகிவிடும். ஆகவே நான் ஓடுகிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ரெண்டே வசனம், 1 பேதுரு 1:17. அவன் அவன் பட்சபாதம் இல்லாமல் அவன் அவன் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பளிக்கிறவரை பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடினால்.
அன்றியும் அன்றியும்
நியாயாதிபதி பிதா. நியாயாதிபதி யாரு? பிதா. கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி பிதா. கர்த்தர் பிதான்னு இருக்கான்னு வாசித்து பாருங்க. உபாகமம் 32:6, உபாகமம் 32:6, ஏசாயா 64:8.
விவேகமில்லாத
ஹல்லேலூயா. ஏசாயா 63:16 எடுத்து வாசித்து பாருங்கள். எழுதி வைத்துக் கொண்டு வீட்டில் போய் படியுங்கள். கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, நியாயாதிபதியாக அவர் பிதா. இரண்டாவது அவர் நியாய பிரமாணிக்க, நியாய பிரமாணிக்கனாக அவர் குமாரன். பாருங்க, அப்பாலாம் பிள்ளைகள் மாம்சத்தை ரத்தத்தை உடையவர்களாக இருக்கிறபடினால் அவரும் மாம்சத்தை ரத்தத்தை உடையவரானார். ஹல்லேலூயா. மீகா 5:1 வாசித்து பாருங்கள். இஸ்ரவேலின் நியாயாதிபதியை கோலினால் கன்னத்திலே அடிப்பார்கள். பிதாவை கோலினால் கன்னத்திலே அடிப்பார்கள். ஏசாயா 9:6, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் தோளின் மேல் இருக்கும், அவர் நாம அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் நித்திய பிதா, சமாதான பிரபு. நித்திய பிதாவை தான் சிலுவையில் அடித்தார்கள். 1 கொரிந்தியர் 2:2-8 வசனத்தை வாசியுங்கள். சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்துவை அல்லாமல் வேற ஒன்றை உங்களுக்குள் அறியாதிருக்க மனதாயிருந்தேன். 8ஆம் வசனம், அதை அறிந்தார்களானால்,
இப்பிரபஞ்சத்து பிரபுகளில் ஒருவனும் அறியவில்லை.
அறியவில்லை, அதை அறிந்திருந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே.
ஆனால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்கள்.
இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்.
கர்த்தர்
அந்த கர்த்தரை தான் சிலுவையில் அறைந்தார்கள்.
யார் என்று அறியாமல் சிலுவையில் அறைந்தார்கள். அந்த கர்த்தரை தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவை தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இயேசுவை வந்தவரை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். தேற்றரவாளனாக வந்தவரை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். பைபிளில் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாய் சொல்லப்பட்டிருக்கிறதை நாங்கள் மறுதலிக்கிறவர்கள் அல்ல. அதை தெளிவாய் மக்களுக்கு கொடுக்கிறோம். கர்த்தர் அதை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆகவே பிதாவின் சந்ததிக்காகத்தான் ஆவியான கர்த்தர், ஆவியான தேவன் தன்னிலிருந்து ஒரு ரூபத்தை வெளிப்படுத்தினார். அவர் கர்த்தாதி கர்த்தா, ராஜாதி ராஜா. அதை குறித்தெல்லாம் நேற்று நிறைய சொல்லிட்டேன். ஆட்டுக்குட்டியானவர் தான் கர்த்தாதி கர்த்தா, ராஜாதி ராஜா, மகிமையின் கர்த்தர். அந்த கர்த்தர் அவருடைய ஒரிஜினல் குளோரியில ரூபமானவர், பார்த்து உயிரோடு இருக்க முடியாதவர். ஆனால் நம்மை ரட்சிப்பதற்காக நம்மை 2 ஸ்டெப் உயர்த்தி மூன்றாவதுல அவருடைய ஒரிஜினல் குளோரிக்கு நம்மை மகிமைப்படுத்தும்படியாக அவர் 2 ஸ்டெப் தன்னை தாழ்த்தி இறங்குகிறார். சங்கீதம் 113 5 6 வசனம். அல்லேலூயா.
உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமானமானவன் யார்?
கர்த்தருக்கு சமானமானவர் யார்?
அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி
வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார்.
தம்மை தாழ்த்துகிறார்.
அல்லேலூயா. தாழ்த்தி இறங்கினார். பிலிப்பியர் 2:6 அவர் தேவனுடைய ரூபம், தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமம், ஆதாமுக்கு சமம் ஏவாள். ஆதாமுடைய சந்ததிக்காகத்தான் ஏவாள். பிதாவாகிய ஆவியான தேவனுடைய சந்ததிக்காகத்தான் கிறிஸ்து. அல்லேலூயா. அவர் ஆவியான தேவனுடைய தற்சுரூபம். அவர் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே தாழ்த்தினார், தாழ்த்தினார். சங்கீதம் 113 5-6 அவர் தாழ்த்துகிறார் என்று வாசிக்கிறோம். அவர் தாழ்த்தினார். 2 ஸ்டெப் தாழ்த்துகிறார். எதுக்கெல்லாம் தாழ்த்துகிறார்? வானத்தில் உள்ளவைகளையும் பூமியில் உள்ளவைகளையும் பார்க்கும்படி அவர் தம்மை தாழ்த்துகிறார். கர்த்தராக அவர் மகிமையின் கர்த்தர், தேவனாகிய கர்த்தர். அவர் சேரக்கூடாத வழியில் வாசம் பண்ணுகிறவர். அந்த மகிமையில் அவரை பார்த்து ஒருவர் உயிரோடு இருக்க முடியாது. அந்த மகிமையை விட்டு முதல் ஸ்டெப் கிறிஸ்துவாக தூதன், கர்த்தருடைய தூதனானவராக அவர் தன்னை தாழ்த்துகிறார். அந்த மகிமையில் ஆபிரகாமுடைய வீட்டில் வந்தார், சாப்பிட்டார். ஆபிரகாம் காலை கையெல்லாம் கழுவி விட்டாரு, மறைந்தே போய்விட்டார்.
அந்த மகிமையில், தூதருடைய மகிமையில், ஹல்லேலூயா, யாக்கோபிடத்தில் ராத்திரி வந்து யாக்கோபு முழங்காலிட்டு இருக்கும்போது வந்து போராடினார். யாக்கோபை ஆசீர்வதித்து விட்டு உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று சொல்லப்படும் என்று சொல்லிவிட்டு அவர் மறைந்து போனார். உடனே யாக்கோபு சொன்னான், தேவனை நான் முகம் முகமாய் கண்டேன், ஆனால் உயிர் தப்பி பிழைத்தேன். உண்மையான மகிமையில கண்டா பிழைக்க முடியாது, ஆனால் தேவன் தாழ்த்தி தூதனானவராய் இறங்கி வந்தார். முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதே கிறிஸ்துவானவர் தூதனானவராக மோசேக்கு முட்செடியிலே தரிசனமானார். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் 6 வரை வாசித்து பாருங்கள். முதல்ல கர்த்தருடைய தூதனானவராக முட்செடியிலே காட்சி கொடுத்து அடுத்தவர் தன்னை கர்த்தர் என்று சொல்லி 6ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாக இருக்கிறேன். கர்த்தருடைய தூதனாய் யார் வருகிறாரோ அவர்தான் தேவன். அது யூதர்களுக்கு நன்றாக தெரியும். கிறிஸ்துவாய் வருகிறவர் தான் சர்வத்துக்கு மேலான தேவன். அது யூதர்களுக்கு நன்றாக தெரியும். யூதர்கள் இயேசுவை தள்ளி இருக்க மாட்டார்கள். ஒரே ஒரு காரணம் தான் யூதர்கள் இயேசுவை மறுதலிக்க காரணம். யோவான் 12:34 அவர்கள் சொல்லுகிறார்கள், கிறிஸ்து என்னென்னைக்கு இருக்கிறார், அவர் சாவில்லையே, அவர் சாக முடியாது, அவர் வானத்துக்கு ஏறி போயிடுவாரே, அவர் அதிசயமானவர் அல்லவா. ஆனால் நீயா மரிப்பேன் என்று சொல்லுகிற நீயா தேவதூஷணம் சொல்லுகிறாய். மரிக்கிற ஒரு மனுஷன் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னால் அதனுடைய இன்னொரு அர்த்தம் நான் தான் தேவன் என்று சொல்வதாக அர்த்தம். ஆகையினால்தான் அவர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். ஆனால் மேசியா சிலுவையில் அறையப்பட்டு ஆக வேண்டும். பாவ பிரமாணத்தையும் மரண பிரமாணத்தை அவர் உடைத்து நம்மை தேவனுடைய சந்ததியாய் பெற்றெடுக்க வேண்டுமானால் தாயின் ஸ்தானத்தில் இயேசு நமக்காக ரத்தம் சிந்த வேண்டும். ரத்தம் சிந்த வேண்டுமானால் அவர் தூத மகிமையிலிருந்து மனித மகிமைக்கு இறங்கி வர வேண்டும். தன்னை தாழ்த்தி அவர் இறங்கினார். அன்பு தெய்வ மக்களே, கிறிஸ்தவ மக்களே, நாகர்கோவில் பட்டணமே, நாகர்கோவில் தேசமே, இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிற ஊழியர்களே, இயேசு கிறிஸ்துவை யார் என்று அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord. கர்த்தர் அவருடைய அக்கிரமத்தை மன்னிப்பாராக. Praise the Lord. இங்க பாருங்கள், முதல் மகிமையில் அவருடைய பேர் கர்த்தர், இரண்டாவது மகிமையில் அவருடைய பேர் கிறிஸ்து, மூணாவது மகிமையில் அவருடைய பேர் இயேசு. ஒரு அல்லேலூயா சொல்லுவோம்.
லூக்கா 2:11, இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர்.
கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
அவர்தான் கர்த்தர், கர்த்தராக தேவன், கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன். அந்த கர்த்தர் தாழ்த்தும் போது கிறிஸ்து தூதனானவர், கர்த்தரும் கிறிஸ்துவுமானவர் இயேசுவாய் மனிதனாய் வந்திருக்கிறார். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். அந்த சராசரத்தை படைத்த ஆவியான தேவன் ஒரு மனித சரீரத்தை எடுத்து இறங்கி வந்திருக்கிறார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பிள்ளைகளோடு இருக்க அப்பாவுக்கு விருப்பம். பிள்ளைகளோடு இருக்கிற பிள்ளைகள் சந்தோஷமா அப்பான்னு வந்து பேசினா பெற்றோருக்கு எவ்வளவு குளுமையா இருக்கும். பிள்ளைகள் அம்மான்னு சந்தோஷமா கூப்பிட்டு கீழ்ப்படிதலோடு இணைஞ்சு நின்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். Praise the Lord. அதே வேளையில பிள்ளைகளுக்கு பெற்றோர் செய்கிற உபகாரத்தை எல்லாம் மறந்து பிள்ளைகள் சொன்னது கேட்காம கீழ்ப்படியாம அக்கிரமம் காட்டுறவர்களா இருந்தா பெற்றோருடைய இருதயம் எவ்வளவு வேசனப்படும். அவர் நம்மோடு கூட இருக்க விரும்புகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். மலையாளத்தில் அது அழகா இருக்கு. எப்படி சொல்லுங்க பிரதர்? ഞാൻ മക്കളെ പോറ്റി വളർത്തി, അവർ എന്നോട് മത്സരിക്കുന്നു. ആകാശമേ കേൾക്ക, ഭൂമിയെ செவி தருக. ഞാൻ മക്കളെ പോറ്റി വളർത്തി, அவர் என்னோடு மത്സരിക്കുന്നു. ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்படுறார் பாருங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதெல்லாம் எதற்காக தெரியுமா? நம்மை மீட்டெடுப்பதற்காக. Praise the Lord. தாழ்த்தி மனிதனாக வந்தவர் மேசியா யார்? 1-2 வசனத்தை வாசித்து முடிவுரைக்கு செல்லுவோம். 1 பேதுருவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம். ஹல்லேலூயா. 19-20 வசனத்தை வாசியுங்கள். நம்முடைய முன்னோர்களால் பாரம்பரியமாய் அனுசரித்த முந்தனம்
குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டி உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை அழிவுள்ள வஸ்துக்களாகிய
வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய பொன்னினாலும் வெள்ளியினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத
வெள்ளியினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய
மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்களே.
கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே.
அவர் அடுத்த வசனம், அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே குறிக்கப்பட்டவர்.
அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோம்.
அல்லேலூயா.
மேசியா உலக தோற்றத்திற்கு முன்னேயே குறிக்கப்பட்டவர்.
ஆமென். உலக தோற்றத்துக்கு முன்னேயே தேவன் தற்சமயம் தோன்றின நேரத்தில் திட்டம் போடுகிறவர் அல்ல. உலக தோற்றத்துக்கு முன்னே அவர் திட்டமிட்டு ஒரு மனித சந்ததியை உருவாக்க வேண்டும். அந்த மனித சந்ததி இடறுவாங்க, தவறுவாங்க. ஏன்னா மெஷினா உண்டாக்குனா ஒண்ணும் இல்லை. அவங்களுக்கு சுயாதீன சித்தம் கொடுத்தா சுயாதீன சித்தத்தை மூடலா கொண்டு தவறிடுவாங்க, ஆண்டவருக்கு தெரியும். ஆகவேதான் இந்த மேசியா உலக தோற்றத்துக்கு முன்னே குறிக்கப்பட்டவர். Praise the Lord. எபேசியர் 1:4 ஹல்லேலூயா, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களாக இருக்கும்படி உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார்.
நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார்.
மேசியா உலக தோற்றத்துக்கு முன்னே குறிக்கப்பட்டவர். மேசியா ஹல்லேலூயா அதரிசனமான தேவனுடைய தற்ஸ்வரூபமானவர், தற்ஸ்வரூபமானவர். ஆவியான தேவன் அவரை அனுப்புகிறார். என்னுடைய ஆவி அனுப்புது. நான் என்ன நிக்கிறேன் பாருங்க, இதுல நின்னுட்டு இருக்கேன், எனக்கு ஆசையா இருக்கு. எனக்கு ஆவி சொல்லுது, நீ கொஞ்சம் முன்ன போ. அல்லேலூயா. ஆவி என்னை அனுப்புகிறார். என்னுடைய ஆவி என்னை நடந்து போக வைக்கிறது. இதுதான் சொன்னதுடைய அர்த்தம். அனுப்பினவர் அனுப்பப்பட்டவரும் ஒருவரே. அனுப்பினவர் அனுப்பப்பட்டவர் ஒருவரே. சாயல் ரூபமானவர் ஒருவரே. மாம்சத்திலே புருஷன் மனைவிக்கு ஆண்டவர் சொன்னார், அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். தேவன் ஆவியும் சரீரமான தேவன் இருவராயிராமல் ஒரே தேவன், ஒரே தேவன், ஒரே சாயல் ரூபம் ஒன்றான தேவன். ரெண்டு பேர் துர்பதேசம், மூணு பேர் துர்பதேசம். தேவனுக்கு இணை வைக்க கூடாது. ஹல்லேலூயா. என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மத்தியஸ்தன் ஒருவனுக்குரியவன் அல்ல, தேவனோ ஒருவர். இயேசு கிறிஸ்து எப்படி என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான தேவன் என்று ரோமர் 9:5 சொல்லுகிறதை இன்றைய பெந்தேகோஸ்தே அத்தனை ஊழியக்காரர்கள் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். Praise the Lord. Hallelujah. Hallelujah. அந்த கன்னி மரியாளின் வயிற்றிலே பிறந்த இந்த மனிதனாய் இயேசு கிறிஸ்து எப்படி என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான தேவன். அவர் மனிதனாய் வந்தது உண்மைதான். முதல்